ஏன்டா மவனே இப்படியே இருந்தனா எப்படா நம்புறது உன்னைய? ஆ, நான் திட்டுனா சிரிக்கிறேன் உங்கள் அப்பா மாதிரியே. நல்லா சமாளிக்க கற்றுக் கொடுத்துருக்காரு உனக்கு. ஆ, உன்னை திட்டிக்கிட்டு இருக்கேன், நீ சிரிச்சுக்கிட்டு இருக்க. ஆ, உனக்கு கோவமே வராதா? அப்படியே உங்கள் அப்பா மாதிரியே இருக்க, சிரித்து சிரித்து மழுப்புற. ம், திட்டவா உன்னைய? உன்னையதான் திட்டட்டா? ஆய், திட்டட்டான்னு சொன்னாலே சிரிக்கிற. உன்னை திட்டுறேன். ஆய், திட்ட போகிறேன்டா உன்னைய. எப்பா பாரு கையை சப்பிக்கிட்டே இருக்க, ஆளை பாரு. ஏய், உன்னை திட்டுறேன்டா. என்னை பார்த்தா காமெடி பீஸ் மாதிரி இருக்கா உனக்கு? ம், சொல்லு சொல்லுடா. என்னைய பாரு, ஐ கான்டாக்ட் வை, என்னைய பாரு. ஞாம் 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 ஞாம். ஆ, என்ன? போடா போடா போடான்னு போடா. திட்டிக்கிட்டு இருக்கேன் உன்னைய கொஞ்சலை. ஆளை பாரு. சீ சீ சீ. பாய், நாளைக்கு திட்டுவோம். டெய்லி திட்டி திட்டி விளையாடுவோம்.